ஊடக சகோதரர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, தமிழக பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் தமிழ்நாடு முழுவதும் விவசாயிகளை சந்திக்கும் விதமாக ஆயிரம் இடங்களில் கூட்டங்கள் நடைபெற நடைபெற்று கொண்டிருக்கிறது. விவசாய திருத்த சட்டங்களை, விவசாயிகளுக்கு பலனளிக்கக்கூடிய இந்த திருத்த சட்டங்களை எளிமையாக அவர்களுக்கு புரியும் விதத்தில் அவங்ககிட்ட எடுத்து செல்லும் விதமாகவும், மத்திய அரசாங்கத்தினுடைய திட்டங்கள், அதாவது விவசாயிகளுக்கு என்னென்ன நல்ல திட்டங்கள் செய்திருக்கிறார் என்பதை விவசாயிகள் மத்தியில் எடுத்து செல்லும் விதமாகவும் எங்களுடைய இந்த கூட்டங்கள் திட்டமிடப்பட்டிருக்கிறது. நாளை வாஜ்பாய்ஜி அவர்களுடைய பிறந்த தினம், குட் கவர்னன்ஸ் டே மாநிலம் முழுவதும் கடைபிடிக்கப்படுகிறது. நாளைக்கு விவசாயிகளுடைய தமிழக உட்பட்ட ஆறு மாநிலங்களுடைய விவசாயிகளுடன் மரியாதைக்குரிய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் உரையாற்றுறாங்க. அதில் விவசாயிகளுக்கான இரண்டாம் கட்ட அந்த இரண்டாயிரம் ரூபாய், முதல் ஆறாயிரம் ரூபாய் ஒவ்வொரு தவணையாக கொடுப்பாங்க. இரண்டாம் கட்டமான ஆறாயிரம் ரூபாய் நாளைக்கு கிட்டத்தட்ட பத்தொன்பதாயிரம் பத்தொன்பது கோடி பேர் பலனடையும் விதத்தில் நாளைக்கு அதை ரிலீஸ் பண்ணுறாங்க. ஸோ இது விவசாயிகளுக்கு மிகப்பெரிய அளவில் நன்மை பயக்கக்கூடியதாக இந்த திட்டங்கள் இருக்கிறது. தமிழ்நாட்டில் மட்டுமே இந்த விவசாய சன்மான் நிதி, அதாவது விவசாயிகளுடைய ஊக்கத்தொகை நாற்பத்தி ஒரு லட்சம் பேருக்கு ஆறாயிரம் ரூபாய் ஒரு வருடத்திற்கு அவர்களுடைய அக்கௌண்ட்லேயே எந்தவித ஏஜென்ட்டும் இல்லாமல் அவங்க அக்கௌண்ட்லேயே போய் சேருது. இதை தவிர்த்து பயிர்க்கடன் பயிர் காப்பீட்டு திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கிறது. கடன் அட்டை நடைமுறையில் இருக்கிறது. ஸோ விவசாயிகளுக்கு நன்மை பயக்கும் திட்டங்கள் விவசாயிகள் நன்மை அடைகிற மாதிரி இருக்கிறனால தான் தமிழகத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு தவறான போலியான பிரச்சாரத்தை செஞ்சாங்க. அந்த போலியான பிரச்சாரம் விவசாயிகளால் முறியடிக்கப்பட்டது. அவர்களுடைய பந்துக்கு கூட விவசாயிகள் மத்தியில் ஆதரவு கிடைக்கல. உங்களுக்கு எல்லாருமே தெரியும், விவசாயிகளுடைய சங்கத்தினுடைய தலைவர் திரு நாராயணசாமி நாயுடு அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல ஒரு போராட்டத்தை அறிவிச்சிருந்தாங்க. அது என்ன ஒரு சின்ன போராட்டம்னா, விவசாயிகளுக்கு ஏழு பைசாவிலிருந்து, அப்போ வந்து கரண்ட்டு காசு வந்து விவசாயிகளுக்கு இலவசமாக இல்லை இருந்தது, ஏழு பைசாவாக இருந்தது யூனிட். அந்த ஏழு பைசாவை பத்து பைசாவை உயர்த்தினார் கருணாநிதி அவர்கள். அந்த பத்து பைசாவை உயர்த்துறதை வந்து தமிழ்நாடு முழுவதும் போராட்டம் நடத்துனாங்க. அந்த போராட்டத்தை ஒடுக்குவதற்காகவும் அந்த போராட்டத்தை அடக்குவதற்காகவும் ஒரு மிகப்பெரிய அளவில் தமிழ்நாடு முழுவதும் துப்பாக்கிச்சூடு நடந்தது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில். அந்த துப்பாக்கிச்சூடுல கிட்டத்தட்ட நாற்பத்தி ரெண்டுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் படுகொலை செய்யப்பட்டார்கள் படுகொலை செய்யப்பட்டார்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தினால. அதனால திராவிட முன்னேற்ற கழகம் விவசாயிகளுக்கு எப்பொழுதும் நன்மை பண்ணதே கிடையாது. விவசாயிகளை கொத்து கொத்தாக கொன்றார்கள், ஈழத் தமிழர்களை கொத்து கொத்தாக கொன்றார்கள். இதுதான் திராவிட முன்னேற்ற கழகம் விவசாயிகளுக்காகட்டும் தமிழர்களுக்கு செய்த மிகப்பெரிய துரோகம் இது. அதே போலதான் விவசாயிகள் விஷயத்தில் இரட்டை நிலையும் போடுவாங்க. ஏன் ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தல் அறிக்கையில் அவங்க சொல்கிறாங்க, இந்த திருத்த சட்டங்கள் நம்ம இப்போ என்ன கொண்டு வந்திருக்கோமோ அந்த சட்டத்தை தான் அவங்களும், அதாவது நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் ஃப்ரீ விவசாயிகள் எங்கே வேணாலும் நாங்களுடைய பொருள்களை விற்கிற மாதிரி நாங்கள் சட்டம் கொண்டு வருவோம்னு சொன்னாங்க. ஆனால் அந்த விவசாய எதிர்கட்சிகள் சொன்ன அவர்களுடைய தேர்தல் அறிக்கையை நம்மளுடைய முர பிரதமர் வந்து நிறைவேற்றியிருக்கிறார். அதுக்கு வந்து பாராட்டு சொல்றதை விட்டுட்டு மக்கள் மத்தியில் ஒரு தவறான போலியான பிரச்சாரத்தை பண்றாரு. அந்த போலியான பிரச்சாரம் தோல்வியை கொடுக்கும். வர சட்டமன்ற தேர்தலிலும் அவர்களுக்கு மிகப்பெரிய தோல்வியை தான் விவசாயிகளும் தமிழக பொதுமக்களும் கொடுப்பார்கள் என்பது நிச்சயம். அதே போல எஸ்ரா சற்குணம் போன்ற எஸ்ரா சற்குணம் போன்ற பாதிரியார்கள் அவர்கள் வந்து இறைவனுக்கான பணிகளை மட்டும்தான் செய்ய வேண்டும். அவர் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஏஜெண்டாக செயல்படுகிறார். ஒரு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டத்தில் போயிட்டு பாரத பிரதமரை வந்து ஒருமையில பேசுறத மிகவும் கண்டிக்கத்தக்கது, வன்மையாக கண்டிக்கத்தக்கது. தமிழ்நாடு காவல்துறையானது அவரை வந்து கைது செய்ய வேண்டும் என்பது தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய கோரிக்கையாகும். தவறும் பட்சத்தில் தமிழக பாரதிய ஜனதா கட்சி மிகப்பெரிய அளவில் எஸ்ரா சற்குணம் அண்ட் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிராக மிகப்பெரிய போராட்டங்களை தமிழகம் முழுவதும் நடத்துவதற்காக நடத்தப் போகிறோம் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு மரியாதைக்குரிய எம்ஜிஆர் அவர்களுடைய நினைவு தினம். தமிழகத்தில் ஏழை எளிய மக்கள், ஏழை எளிய மாணவர்கள் பலன் பெறும் விதத்தில் பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி ஒரு மிக சிறப்பான ஆட்சியை கொடுத்த திரு எம்ஜிஆர் அவர்களுடைய நினைவு தினம். அவரை நினைவு தினத்திலையும் போற்றுவதிலும் பெருமிதம் கொள்கிறோம்.
அதிமுக கூட வந்து
நீங்களா அதை நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, எங்களுக்குள்ள எந்த இதுவுமே கிடையாது.
இல்ல ஆட்சி
சார், முதல் முதல்வர் வேட்பாளர் தலைமை தான் அறிவிக்கணும்னு சொல்லியிருக்கீங்க.
இல்லை, எதுவுமே கிடையாது. ம்,
இது ஊழல் புகார் வச்சிருக்காரு, அது தேர்தலில் தாக்கத்தை ஏற்படுத்தும்.
ரொம்ப சந்தோஷம். Thank you. நாங்கள் தேர்தல் வரும், கூட்டணி கட்சிகள் பேசுவாங்க, பேச்சுவார்த்தையில் உங்களுக்கு வந்து தெளிவான ஒரு
சார், இந்த தமிழக அரசு அறிவித்திருக்கக்கூடிய அந்த இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபா அந்த உதவித்தொகை வந்து பெரும்பாலான எதிர்கட்சிகளும் எதிர்க்குது. நம்மளுடைய துணைத் தலைவர் கூட ஒரு சர்ச்சைக்குரிய ஒரு இதில் பேசியிருந்தாரு.
இல்லை, அவர் அந்த இதை பேசலை, அவருடைய எதுக்கு விளக்கமும் சொல்லப்பட்டது. இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் தமிழக மக்கள் கொரோனா காலத்தில் மிகப்பெரிய அளவில் ஒரு பாதிப்பில் இருக்கிறாங்க. பொங்கல் வருது, தமிழர்களுடைய திருநாள் பொங்கல் திருநாள், விவசாயிகளுடைய திருநாள் பொங்கல் திருநாள். இந்த திருநாளை வந்து விவசாயிகளும் தமிழக பொதுமக்களும் எந்தவித இடர்பாடு இல்லாமல் நல்ல முறையில் கொண்டாடணும் அவர்கள் அப்படின்ட்டு தான் தமிழக அரசாங்கம் அந்த பொங்கல் பரிசோட இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுத்திருக்கிறார்கள். ஒரு நல்ல வரவேற்கத்தக்கது. தமிழக பாரதிய ஜனதா கட்சியின் மூலம் நான் இதை மனப்பூர்வமாக வரவேற்கிறேன். தமிழக முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு என மனப்பூர்வமாக நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ரொம்ப சந்தோஷம். சீக்கிரம் வந்துடும்.
எந்த கட்சி சார்பா சார்? பிஜேபி சார்பா இருக்குமா எப்படி சார்?
இல்லைங்க, தேசிய ஜனநாயக கூட்டணி இதுங்க, அது வந்து தேசியம் தான் அனுபவிப்பாங்க. கூடிய சீக்கிரம் வந்துடும்.
குறைவான சீட்டு தான் பாஜக ஒதுக்கியிருக்காங்க.
புகார் கவர்னர்கிட்ட கொடுத்துருக்குறாங்க. அது கவர்னர் பரிசீலிப்பார். பரிசீலித்து அவர் என்ன நடவடிக்கை எடுத்தாலும் எடுக்கலாம். ரொம்ப சந்தோஷம்.